தங்கம் ஒரே நாளில் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியடைந்ததை பார்த்திருப்பீர்கள். வெள்ளியில் முதலீடு செய்தவர்கள் பதினெட்டு சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை விலை குறைந்ததால் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். இதற்கு காரணம் என்ன என்று பங்குச்சந்தை மற்றும் உலக அரசியலை கவனிப்பவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பின்னால் பெரிய பொருளாதார ஆபத்துகள் சூழ்ந்திருக்கின்றன. அமெரிக்காவின் ஃபெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவலுக்கும் ட்ரம்புக்கும் இடையே நீண்ட நாட்களாக மோதல் உள்ளது. வட்டி விகிதத்தை குறைக்க வேண்டும் என்பது ட்ரம்பின் பிடிவாதம். ஆனால் வட்டி விகிதத்தை குறைத்தால் பணவீக்கம் அதிகரித்து மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது பவலின் வாதம். வட்டி விகிதம் குறைந்தால் மக்களுக்கு கடன் எளிதாக கிடைக்கும். உதாரணத்திற்கு பத்து பேரிடம் அதிக பணம் இருந்து சந்தையில் தக்காளி குறைவாக இருந்தால் அதன் விலை தாறுமாறாக உயரும். இதுதான் பணவீக்கம். மக்கள் கையில் பணம் இருந்தாலும் பொருளின் விலை உயர்வதால் சேமிப்பு குறையும். ஜெரோம் பவலுக்கு பதிலாக தமக்கு சாதகமான கெவின் வார்ஷ் என்பவரை ஃபெட் தலைவராக்க ட்ரம்ப் திட்டமிடுகிறார். இந்த செய்தி வெளியானவுடன் சந்தையில் ஒரு பதற்றம் உருவானது. இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளி விலை வீழ்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்ந்துள்ளது. ஒரு டாலருக்கு எண்பத்து இரண்டு ரூபாய் கொடுத்த இடத்தில் இப்போது தொண்ணூறு ரூபாய்க்கும் மேல் கொடுக்க வேண்டிய நிலை வரலாம். டாலர் வலுவடைந்தால் தங்கம் விலை குறையும். ஆனால் இது பெட்ரோல் மற்றும் பிற இறக்குமதி பொருட்களின் விலையை உயர்த்தும். டாலரின் மதிப்பை அளவிட டாலர் இன்டெக்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. இதில் ஜப்பானிய யென் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜப்பானின் பொருளாதார நெருக்கடியும் அவர்கள் அமெரிக்க பத்திரங்களை விற்பதும் டாலர் மதிப்பில் மாற்றங்களை உருவாக்குகிறது. கடந்த முப்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பல நாடுகள் டாலரை ஒதுக்கிவிட்டு தங்கள் சொந்த நாட்டு நாணயத்தில் வர்த்தகம் செய்யத் தொடங்கியுள்ளன. உதாரணமாக India, Russia, China, Saudi. Dollar தனது ரிசர்வ் கரன்சி அந்தஸ்தை இழந்தால் அமெரிக்க பொருளாதாரம் பெரும் பாதிப்பை சந்திக்கும். ஜனவரி முப்பதுக்குள் அமெரிக்க பட்ஜெட் ஒப்புதல் பெறாவிட்டால் அங்கு அரசு நிர்வாகம் முடங்கும் சூழல் உள்ளது. இது நிகழ்ந்தால் உலகப் பொருளாதாரம் மேலும் பாதிக்கும். எனவே இப்போது நிலவும் குழப்பமான சூழலில் தங்கம் போன்ற பொருட்களில் கண்மூடித்தனமாக முதலீடு செய்ய வேண்டாம் என வீடியோவில் அறிவுறுத்தப்படுகிறது.